மத்திய அரசு எப்படி தங்கிச்சி செய்யும் மத்திய மத்திய அரசு எப்படி செய்யும் பாரதிய ஜனதாவின் கோட்பாடே சாதியும் மதமும் இரு கண்கல் அது சொல்லுதா இல்லையா அதோட கோட்பாடு என்னன்னு சொல்லுங்க அப்புறம் தமிழ்நாடு அரசு சாட்டி விடும் தமிழ்நாடு இது ஒரு கையாளாகாத அரசு எடுபடி அரசு எடுபடி அரசு சாதிவாரி கணக்கெடுப்படும்னா அவ எடுக்கணும் ஆனா மாநில உரிமை தன்னாட்சின்னு வாயிலேயே பேசணும் நாங்கதான் மாநில சுயாட்சியை காப்பாற்றினோம் மாநில உரிமை பேசுவோம் அப்ப வெறி வருமா வராதா நீ எதுக்கு பேசுறாத இவ்வளவு பெரிய வலிமையான காவல்துறை வச்சுக்கிட்டு சிபிஐ விசாரணை கேட்கல அப்படி தோத்து போயிட்டீங்க உன் காவல்துறை கையால் ஆகலையா அதன் தலைவர் அப்ப பொறுப்பு என் காவல்துறை சரியில்லை எனக்கு கீழே இருக்க எனக்கு தகுதி இல்லாம போச்சு இதுக்கு தலைமையா இருக்கு விலகு விழா பதவி விலகு விழா விலகு விழா சொல்லுங்க மாநில உரிமை நீங்க சாதிவாரி கணக்கெடுக்க அவை எடுக்கணும் சாதிய திமிரில் சாதி ஆணவ படுகொலை சாதிய பெருமை பெருமைன்னு சொன்னால் கூட கோச்சிக்கிடுவாங்க ஆணவம்னு சொல்லணும் சாதி ஆணவ படு ஆணவத்தில் திமிரில் கொலை செய்கிறவனுக்கு ஒரு கடன் சட்டம் இப்போ நான் சொல்கிறேன் இப்போ நான் வந்துட்டேன் நீ பண்ணிவிடு இங்கே வாப்பா அவன் சான்றிதழ் செல்லாத அவனுக்கு வாக்குரிமை கிடையாது குடும்ப கிடையாது நீ என்ன படித்தாலும் தகுதியில் வந்துடுவேன் நீ வந்து என்ன பண்ணுவேன் நாட்டிலே உன்னை கவனிச்சிருவேன் உன் தலைமுறைக்கு கல்வியும் இருக்காது படித்தாலும் வேலையும் இருக்காது நீ செஞ்சிருவேன் வந்தால் பெருமையான சாதி வச்சுருக்கப்போ அதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு கும்பிட்டு போயிட்டே இருப்போம் நீ வாழ்ந்துக்கிட்ட வேண்டியதானே எதை காப்பாற்றால் போறாரு சாதியை காப்பாற்றி சாதிச்ச ஒன்னு சொல்றான் ஒன்னு சொல்லிருக்கேன் அவனாவது ஒருத்தன் ஒன்னு சொல்லிடுறான் அந்த சாதியை காப்பாற்றி நான் சாதிச்சேன்ட்டு கடைசியாக சாதி கட்டன் ரெண்டு மூணு சீட்டுக்கு மண்டிட்டு நக்குவேன் கேவலம் கேவலம் இங்கே பட்டியலில் இருந்து வெளி பட்டியலில் இல்லாதவன்ட்டதானே போய் நின்றுக்கிட்டு இருக்கேன் பட்டியலில் வந்து வெளியே

இழப்பு ஒரு குபிடிகளின் இழப்பு தெரியாத எப்படி தலைவனா அதிகாரத்தில் இருக்க முடியும் இங்க ஆழ்ற மக்கள் நீங்க ஆழ்ற நாட்டை காப்பாத்தாம கியூபாவை காப்பாத்தி சிரிப்பா இல்ல ஏ கியூபாவை காப்பாத்த போராட போறாங்கப்பா வந்திருக்கு கியூபாவை காப்பாற்றுவோம் பாருங்கள்னு போட்டு போட்டுருக்காப்ல ஏய் சிரிக்காதே போட்டிருக்கா இல்லையா சொல்லு உண்மை சொல்லு கியூபாவுக்கு என்னடா பிரச்சனை சொல்லுங்கப்பா என்ன பிரச்சனை அது ஒன்னே மாதிரியா எல்லாத்தையும் தனியாருக்கு விட்டுட்டு நிற்குது கல்வி மருத்துவ குப்பை கூட இந்த அரசியல் ஆயிக்கலன்னு சொல்லுது குப்பையை கூட அள்ள முடியாது ஏன்னா குப்பையில் அதிகாரம் போயிடுச்சு குப்பைகள் அதிகாரம் போயிடுச்சு எப்படி கால கொடுமை விவிலியன் சொல்லுது நல்லவர்கள் பெறுகிற போது மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் கொடியவர்கள் ஆட்சி ஆளும் போது மக்கள் கூச்சல் இப்போ இப்ப தெரியுதா மக்கள் கூச்சல் இடுது என்ன காலையிலே இன்னும் இன்னும்ப தூரம் போ மறுபடி வேற போராட்டத்துக்கு வேற போக வேண்டியிருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டியிருக்கு மக்களுக்கு அங்க வேற கேள்விப்ப அதுக்கு வேற கோபப்படும் இப்ப நான் சந்திக்கவா வேணாமா நீங்க நீங்க வரமாட்டி யாரும் வரமாட்டீங்க நீங்க அப்போ நானாவது என் ஆத்தாளப்பன் பக்கத்தில் அக்கா தங்கச்சி பக்கத்தில் உட்காரணும்ல நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லணும்ல யாருமே இல்லைன்னு நான் உன் மகன் இருக்கேன் உன் அண்ணன் இருக்கேன் உன் தம்பி இருக்கேன் உன் தம்பி உன் மக இருக்கேன் உன் பேனை இருக்கேன்னு போய் உட்காரணும் சாப்பாடு கொடுக்கணும்ல நீங்கள் சாப்பாடு எவன் போட மாட்டேன் நீ கழிவறை கூட திறந்து விட மாட்டேங்கிற ஒரு மனித மனம் இது செய்யுமாங்க யாராவது செய்ங்க உங்கள் அக்கா அப்படி உட்கார்ந்துருந்தா என் கழிவறையை பிடிச்சா இது ஏதாவது ஒரு என்னங்க அது கொடுமை எங்கள் விலங்கு வேட்டையாடி போய் ஒரு குரங்க பிடிச்சிருதுங்க அது தூக்கும்போது தெரியுது வயத்திலிருந்து குழந்தை விழுந்த குரங்க சாப்பிடறத விட்டுட்டு குட்டியை தூட்டு போய் காப்பாத்துதுங்க அந்த மனநிலை கூட நமக்கு இல்லைன்னா இது என்ன என்ன சமூக மானுடன் பேசுவோம் நாங்கள் அது பேசுவோம் உன் சமூக நீதியிலே குப்பையை போட்டு மூட எங்கள் ஆத்தல உட்கார்ந்துக்கான அவன் தான்டா சமூக நீதியின் காவல் அவன் தான்டா இந்த சமூக நாரி போகாம காப்பாத்திட்டு இருக்கான் தான் உட்கார்ந்து போடுறவன்லாம் பொம்பளை பெண்ணிய உரிமை பேசுன பெண்களுக்கான விடுதலை பேசுனே எங்கே பேசினேன் அவன் கையில் இருக்க விளக்க மாதிரிதான் சமூக நீதி இதாக பேசிட்டு இருக்கிறது அது நல்ல நல்ல நாடு தான் அங்கே போய் சுற்றி பார்த்து வரட்டும் சுற்றி பார்க்குறதுல அந்த நாடு சாலை எப்படி போடுது பராமரிக்குது அந்த நாடு பாலங்களை எப்படி கட்டுது அந்த நாட்டில் இருபக்கம் போகும்போது ஆடு மாடுகள் எவ்வளவு மேச்சல் நிலங்களில் மேயுது நான் போயிருக்கேன்ல அங்கே போகணும் அங்கே மின் மின் கட்டமைப்பு எப்படி இருக்குது அங்கே நீர் நீர் மேலாண்மை எப்படி இருக்குது இதை தாங்கவனிக்கணும் போய் உட்காந்துக்கிட்டு முதலீட்டாளர்களை கொண்டு வர்றோம் முதலீட்டாளர்களை கொண்டு வர்றோம்னு இது பேசிட்டு இருக்காது இதுதான் சிங்கப்பூர் சிங்காரி சிங்கப்பூராக சென்னையை மாற்றுவோம் சிங்கப்பூர் தீ குளிச்சு தீக்குளிச்சுக்குறான் எவ்வளவு கவலைப்படுத்துறா நம்மளது என்ன வேற தம்பி தேர்தலை விடுங்க அதான் நீங்க எல்லாருமே செய்ய தவறு த வாக்கு வாக்கை வாக்கை பற்றி கவலைப்படுகிற ஒருவன் மக்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க மாட்டான் ஓட்டையே குறி வச்சு வேலை செய்கிறவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான் சாதி மதம் கடவுளை பற்றி சாமியை பற்றி சிந்திப்பவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் மக்களை பற்றி சிந்திப்பவன் மக்களை பற்றி கவலைப்படுவன் சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திக்க அவனுக்கு நேரமும் இருக்காது தேவையும் இருக்காது நீங்க சொல்றது தேர்தல பிரதிபலிக்குமான்னு நினைச்சா அதான் தேர்தல் அரசியல் வாக்கு செலுத்துறாங்க செலுத்தல இது நம் பிறவி கடமைன்னு மக்களுக்காக வேலை செய்யறது மக்கள் அரசியல் இப்ப நீங்க எந்த அரசியலை செய்யறது எனக்கு சேராமையா தம்பி முப்பத்தாறு லட்சம் பேர் போட்டு ஒரு எளிய மகன் தம்பி இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு நான் எவ்வளவு செலவழிச்சிருப்பேன் நினைக்கிறீங்க மத்த கட்சிகள் எவ்வளவு செலவழிச்சிருக்கும் சொல்லு நீங்க அண்ணனும் தம்பி அம்மா பேசுவோம் ஊடகத்தை விடுங்க ஒரு முப்பத்தி நாலு கோடி நாற்பது கோடி ஐம்பது கோடியா செலவழிச்சிருப்பாங்கல்ல நான் மொத்தமாவே மூணு கோடி தான் செலவழிச்சிருக்கேன் தம்பி முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு போட்டு மூணாவது பெரிய கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தனியா நின்று ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்டது ஐயா விஜயகாந்த்க்கு அப்புறம் நான் அவர் நானும் ஒன்றும் இல்லை அவர் நாற்பது வருஷம் நான் நடித்து புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞன் அங்கீகரிக்கப்படுறான் அதுக்கப்புறம் ஒரு எளிய மகன் எனக்கு என் வேட்பாளர் யாருன்னு தெரியாது நான் ஆறு தேர்தலாக ஒரு சின்னத்தில் போட்டிட்டு அந்த எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒன்று கொடுத்தேன் அதில் நாலு பொத்தானை வச்சு அது போய் பார்த்தேன் ஆமாம் நீ என்ன ஜனநாயகம் வச்சிருக்க நான் உங்ககிட்ட கேட்குறேன்னு எழுபத்தஞ்சி வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம் அறுபது வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம் தேசிய மலர் அது இந்தியாவின் தேசிய மலர் தாமரை அது ஒரு கட்சிக்கு சின்னம் தேசிய மலர் என் மகன் பற்றி தாமரை கொண்டு போய் தேசிய மலரை கொண்டு போய் ஒருத்தனுக்கு சின்னமாக வச்சா கை ஐம்பது வருஷமாக ஒரு கை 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 கைன்னு ஒரு சின்னம் இந்த சின்னங்களில் நேற்றுக்கு முத நாள் கொடுக்குற நாளைக்கு தேர்தல் எனக்கு ஒரு சின்னத்தை ஒரு பின்புலம் இல்லாத எளிய பிள்ளைகள் நாங்கள் ஒன்றா மோதணும் அப்படின்னா இது என்ன ஜனநாயகம் இதில் சம சம சமத் சம வாய்ப்பு சம உரிமை இந்த ஒரு வார்த்தைகளை வேற நீ போட்டுக்கிடுவேன் ஜனநாயகத்தில் சம வாய்ப்பு சம உரிமைன்னு நீங்கள் தென்னும் ஜிம்முக்கு போய் உடம்ப நல்லா வச்சிருப்பீங்க எனக்கு இடுப்பு கீழே விளங்காது நானும் நீங்களும் ஒரே கோட்டில் ஓடி ட்ராக்ல ஓடி வெற்றி கோட்டை தொடணும் இதுதான் ஜனநாயகமா நீ வச்சிருக்க ஜனநாயகமா எடுத்து எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசா சின்னத்தை கொடுமோ அதை வா போதுவான் வாக்குக்கு பணம் கொடுத்தால் அந்த வேட்பாளர் பத்தாண்டு தேர்தல் நிற்க தடைன்னு சொல்லு சரியான தேர்தல் ஆணையம் சொல்லு ஒருத்தனை ஒருத்தனை தூக்கு எவனா காசு கொடுத்தா சொல்லு பத்தாண்டு தேர்தல் நிற்க நீ தடையிடா நல்ல ஜனநாயகம் வந்துடும் இல்லைன்னா பண்ணாயம் தான் இருக்கும் என்ன இப்படி ஒரு கேள்விக்கு என்ன தேர்தல் ஆணையம் தவறு பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கிறீங்களே நீங்க நினைக்கலையா அப்படி தம்பி நம்ம நினைச்சாலும் நினைக்கலாம் உண்மை அதான அதுல போய் என்ன பேச்சு சொல்லு சொல்லு எத்தனை கேள்வி கேட்கிறான் ஏதாவது பதில் வச்சிருக்கேன் சொல்லாது இது வந்து அரசு எந்த நலத்திட்டத்திலயும் உதயசூரியன் சின்னம் இல்லாம வருதா எந்த நலத்திட்டத்திலயும் அதுக்கு முன்னாடி ரெட்ட இல்ல சின்னம் இல்லாம வருதா இப்ப நீ நான் என்ன சின்னத்தை போட்டு கொடுக்கறது எதுல கொடுக்குறது தம்பி நான் எங்க தோட்டேன்னு நீ சொல்லுவேன் நாலரை லட்சம் ஓட்டு வாங்கினேன் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ஆறு மணி நேரம் தே என் வாக்கை நீ என்ன ஒரு புது சின்னத்தை கொடுத்து இந்தியாவை யார் ஆள்றது அப்படி பார்க்கு ஐயா மோடியா அருமை சகோதரர் ராகுலா இதுதான் போட்டி ஐயா எடப்பாடி ஒரு தலைமையை வச்சுக்கிட்டாப்புல ஒரு கூட்டணி ஐயா ஸ்டாலின் ஒரு தலைமையை வச்சுக்கிட்டாரு ஒரு கூட்டணி தம்பி அண்ணாமலை மோடியை முன்னிறுத்தி ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டாப்புல நான் ஒத்த மகன் ஒன்றும் கிடையாது ஆனால் இதில் நான் வளர்ந்துருக்கேனே எட்டு புள்ளி ரெண்டு இந்தியாவை யாராவது நான் அதில் இல்லையா ஆட்டத்தில் இல்லையே நான் இந்த மண்ணின் மகன் இந்த மண்ணுக்கான மகன் ஆனால் என்னைய தேடி இல்லையா எட்டாவது பெட்டியில் இருந்த என் சின்னம் முதல் பெட்டியில் தாமரை உதயசூரியன் ரெட்டால கை எல்லாம் இருக்கு எட்டாவது பெட்டியில் இருந்த சின்ன தச்சியம்மா எனக்கு என்னடா சின்னம்னு தேடித்தனை பேர் போட்டு நீ அங்கீகரிக்க வச்சுருக்காங்கன்னா நான் வளர்றேன்னா நான் தோக்குறேன்னு நீ சொல்லாம அந்த வார்த்தையை வளர்ச்சின்னு சொல்லு எழுச்சின்னு சொல்லு மாறுதல்னு சொல்லு தோல்வின்னு சொல்றாரு ஒன்று புள்ளி ஒன்னுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்த ரெண்டு ரெண்டு வந்த கட்சி இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஏதாவது சொல்லுங்க எல்லாம் செத்து போயிடும் களைஞ்சு ஓடிடுவான் இப்பவே என்ன ஐயோ அவருக்கு குறைஞ்சிரும் அவர் விஜய் வர்றதுனால அவருக்கு குறைஞ்சு போயிடும் அவர் ஒண்ணுமே இல்லாமல் போயிடுவார் ஏன் எதுக்கு பயன் காட்டுறான்னு தெரியுமில ஐயோ அப்படியே அப்போ கட்சி கலைஞ்சிருமா அப்போ ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி போயிடுவோம் ஜெய் செத்து சாம்பனாலாம் ஆனவொழியே நாங்கள் தனியாக தான் போவோம் சும்மா போட்டு அது அது கூட்டணி போயிடும் கூட்டணி போயிடும் அது ஒண்ணும் இல்லாமல் போயிடும் போயிட்டு போகுது போயிட்டு போயிடுது இந்த ஊடகங்கள் ஏதாவது எனக்கு வாக்கு குறைஞ்சிரும்னு சொன்னது இந்த தேர்தல் அவருக்கு கூடும் இந்த தேர்தல் அவருக்கு கூடும் தம்பி ஒரு தொலைக்காட்சி தேர்தல் ஓட்டு பதிவு நாளைக்கு நடக்க போது நாளை மறுநாள் இன்னைக்கு சொல்லுது அவருக்கு நான் அஞ்சு விழுக்காடு போடுவாங்க நாலு விழுக்காடு போடுவாங்கன்னு சொல்லு அப்புறம் தேர்தல் முடிஞ்சு எக்ஸிட் போல் ஒன்று சொல்லுது இல்லை அஞ்சு விழுக்காடு அஞ்சு விழுக்காடு வருது அவருக்குன்னு சொல்லு தேர்தல வாக்கு என்றால் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வருது என்ன ஒன் நேர்மை கிழிக்கிறீங்க என்ன பண்றது நாகரிகிறதை விட்டேன் இல்லைன்னா வாக்கோர்ட்டுக்குன்னா என்ன பண்ணுவேன் நீ தேவை இது வந்து கருத்தாளர்கள் சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சு போன தம்பி நான் மக்களுக்கானவன் என் வெற்றியின் தோல்வி என் மக்களுக்கானது அது அவங்க தான் முடிவு பண்ணும் இப்ப ஜெயிச்சவன் பேசுனதை விட ஜெயிக்காத நான் இப்ப ஜெயிக்கலை தேர்தல் வெற்றி ஜெயிக்கல நான் பேசுறதை யாராவது இப்ப ஏன் இந்த சரி இந்த இந்த துப்புரப்பாள பணியாளருக்கு ஏன் வரல எத்தனை எம்பி எம்எல்ஏ வந்தான் ஜெயிக்காத நானே இந்த தங்க தம்பியில்தான் உட்கார்ந்துருக்கோம் நான் தான் இந்த சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு ஓடுறேன் நீ வரமாட்ட இவ்வளவு நேரம் நான் பேசுறேன்ல ஒரு தலைவரை பேச இவ்வளவு நேரம் ஏன்னா எஜமாங்க வச்சுப்பான் அப்புறம் தட்டை எண்ணிக்கிட்டு தெருத்திருவாலை எங்க போறது எந்த வீட்டுல நமக்கு கறிச்சு ஒரு கிடப்பான் கஞ்சி ஊத்துவான்னு தேடணும் பேச முடியாது அந்த தனித்துவத்தை இழக்காம இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா எங்க முன்னோர்கள் செஞ்ச தவற நான் செஞ்சிருக்கூடாதுன்னு நினைக்கிறேன் மாப்போசியோ சீப்பா ஆதித்தனாரோ அண்ணல் தங்கவோ கியா பிஷோநாதமோ மறைமலடிகளோ எங்க முன்னோர்கள் எனக்கு இப்ப சம காலத்துல எங்க எங்க முன்னாடி வந்த எங்க ஐயா மருத்துவர் எங்க அண்ணன் சும்மா எங்க அண்ணன் வைகோ ஐயா விஜயகாந்து இவர்கள் செஞ்ச தவறை அவங்களுக்கு பின்னாடி வர வழித்தடத்துல போறேன் நான் செஞ்சிடக்கூடாதுன்னு கூடாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு என்ன அழுத்தம் தம்பி செயலத்துக்கு போட்டு பார்த்தேன் வழக்கம் போட்டு பார்த்தேன் அவதூற கிளப்பி விட்டு பார்த்தேன் என்ன பண்ணி பார்த்தேன் என்னையே ரைடு விட்டேன் நான் ஒன்றும் கலங்கலையே என்னையே ரைடு நடக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை வீட்டில் நடக்கும் எப்படி இருக்கு தௌசண்ட் குரோஸ் பார்ட்டிக்கு தௌசண்ட் ஃபேமிலிக்கு தௌசண்ட் அதுலேயே ஊத்திரியில் தேனை கொஞ்சம் வாயில் ஊற்றுங்க போயிட்டாங்க இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன் ஒன்றும் கேட்கல நான் உங்களோட வந்துடுறேயா சேர்ந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துடும் அதுக்கப்புறம் ஃபோன் அடித்தா எடுப்பிடலான்னு கேட்டேன் ஏ அது வீடு தனிச்சு நிற்கணும் தனித்துவத்தை இழந்துடக்கூடாது தனிச்சு நின்னாலும் தனித்துவத்தோடு நமக்கு அது முப்பத்தாறு லட்சம் இன்னொரு முப்பத்தாறு லட்சம் கூட ஏறி ஏறிற மாட்டேன்னா என்ன கடலையே தாண்டி கரைதான் இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல இவ்வளவு நேரம் என்னோட நீங்க இப்படி சுத்தி கருவியல் வச்சு எடுத்தீல இருபத்தி ஆறுல நெருங்கும் போது நிக்கிறீ இருபத்தி அப்புறம் இன்னும் நிறைய பேர் கூடி கூடி ரொம்ப நேரம் என்னை பேச சொல்லிய எங்க அப்பா மணியரை செஞ்ச மாதிரி தம்பி பேட்டி கொடுத்தா அது ஒரு பொதுக்கூட்டம் தான் ஆனா இவ்வளவு போட்டீங்கன்னா இதையெல்லாம் போட்டீங்கன்னா நான் என்னைக்கே வென்றிருப்பேன் நீ இந்த தங்கச்சி சொல்ற மாதிரி ரெண்டு ஒரு வரி அப்படி போட்டு என்னடா இருக்கா வேற ஏதாவது கேள்வி இருக்கா